Hi friends, good afternoon, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து இன்றைக்கி தான் பூஜை போட போகிறேன். எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். டைம் ஆகிடுச்சு, மணி 1 மணி ஆகிடுச்சு. அதனால் 4 மணிக்கு போட்டுக்கலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி லக்ஷ்மி பூஜையும் பண்ண போகிறேன். அதனால் இன்றைக்கி பாயாசம் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், லக்ஷ்மி பூஜைக்காக அரிசி பாயாசம் பண்ணிகிட்ருக்கேன். பால் ஒரு லிட்டர் காய வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து பாஸ்மதி ரைஸை போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், முந்திரி வந்து நெய்யில் வறுத்து போட போகிறோம். பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து போட்டுடலாம். கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இருங்க, ஏலக்காய் ஒரு 4 போடணும். வெயிட் பண்ணுங்கள், நிறைய போடாதீங்க. பாருங்கள், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சும்மா கலருக்காக தான் போடுறோம். ஏலக்காய் ஒரு 3 நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா இதாகட்டும். எல்லோ கலர் கூட போடலாம், ஆனால் எதுக்கு வேண்டாம் அப்படின்றதுனால தான் அப்படி மஞ்சள் தூளே போட்டுட்டேன். சூப்பராக சிம்பிளாக செஞ்சிடலாம் அரிசி பாயாசம். இப்போ வந்து இது நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். நம்ம இதை வந்து நெய்யில் வறுத்து கொட்டிடணும் லாஸ்ட்டில், அவ்வளோதான். சர்க்கரை போடணும். வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வேகட்டும், ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் சர்க்கரை போட்டுக்கலாம். பாருங்கள், இருங்க, இந்த 1 கப்பு சர்க்கரை போடுறேன். ஒரு கப்பே ஜாஸ்தி தான். மில்க் மேடு கொஞ்சம் ஊற்ற போகிறோம், அதனால் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கலாம். நிறைய ஸ்வீட் ஐட்டம்லாம் சாப்பிட முடியாது. சுகர் போட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். முந்திரியை நெய்யில் போட்டு வணக்கிட்டு எடுத்து கொட்டிடலாம் அதில். இதுக்காக ஒரு பெரிய பாண்டெல்லாம் நான் கரண்டிலே போட்டுட்ருக்கேன். அரிசி பார்த்திங்களா, கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். கொட்டிடலாம். பாருங்கள், சூப்பரான அரிசி பாயாசம் தயார். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் சிம்பிளாக எவ்வளோ சீக்கிரம் செஞ்சிட்டோம் பார்த்தீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் கழித்து மில்க் மேடை கொஞ்சோண்டு ஊற்றிடலாம் இறக்கும் போது. இப்போ பாருங்கள், சரியாக போச்சு. இப்போ வந்து நம்ம மில்க் மேடு ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே, அவ்வளோதான், அரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக 5 நிமிஷத்தில் இறக்கிடலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? எவ்வளோ சிம்பிளாக செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.